கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இந்த ஊழியத்தின் பாதை என்ற நிகழ்ச்சி தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஒன்று தீமோத்தேயு நிருபம் ஆறாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு ஊழியர்களாகிய நம்மிடத்தில் சில காரியங்களை விட்டு ஓட வேண்டும் என்றும் சில காரியங்களை நாட வேண்டும் என்றும் நினைவுபடுத்த விரும்புகிறார். இந்த வசனம் ஊழியர்களாகிய நாம் அனைவருக்கும் நன்கு தெரிந்ததே. ஆனாலும் தேவன் இன்றைக்கு நமக்கு அதை ஞாபகப்படுத்த விரும்புகிறார். நீயோ தேவனுடைய மனுஷனே, இந்த இந்த வசனம் பரிசுத்த பவுல் அப்போஸ்தலர் தீமோத்தேயுக்கு சொன்ன வசனம். நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி. இவைகளை என்றால் முந்தைய வசனங்களிலே சில காரியங்களை அவர் சொல்லி இருக்கிறார். அதை பார்ப்போம் என்றால் ஆறாம் வசனத்திலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறது, போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். தேவ ஊழியர்களாகிய நமக்கு எப்பொழுதும் இருக்கிறதிலே திருப்தி வேண்டும். ஏனென்றால் நாம் இந்த உலகத்துக்குரியவர்கள் அல்ல. நம் நாம் அழியாத நித்திய ஆசீர்வாதங்களை தேவனிடத்திலிருந்து சுதந்திரிக்க போகிறவர்கள். ஏழாம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் ஒன்று கொண்டு வந்ததும் இல்லை, ஒன்று கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். நாம இந்த உலகத்துல இருக்கிறது வரைதான் நாம் அனுபவிக்க முடியுமே தவிர நாம் எதையும் எடுத்துக்கொண்டும் போக முடியாது. நாம் எதையும் கொண்டு வரவும் இல்லை. உலகம் வந்து ஒரு ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி. எட்டாம் வசனம் சொல்லுகிறது, உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதுமென்று இருக்க கடவோம். ஹல்லேலூயா. இதுதான் மனுஷனுடைய அடிப்படை தேவைகள். மற்றவர்களுக்கு நாம் மற்றவர்களிடத்தில் இவைகளை நாம் சொல்லலாம், எதிர்பார்க்கலாம். ஆனால் ஊழியர்களாகிய நாமிடத்தில் இவ்விதமான ஒரு திருப்தி வேண்டும். ஒன்பதாம் வசனம் சொல்கிறது, ஐஸ்வர்யவான்களாக வேண்டும் என்று இருக்கிறவர்கள் விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்ந்து அமிழ்ந்து போகிற அமிழ்ந்துகிற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள். ஹல்லேலூயா.
உலகத்திலே ஐஸ்வர்யவான்கள் ஆக வேண்டும் என்று தேவ ஊழியர்கள் பிரயாசப்பட தேவையில்லை. ஏனென்றால் இந்த உலகமும் அதன் எல்லாமும் ஒளிந்து போகும். ஒரு நாளிலே நாம் பிரயாசப்படுகிற பிரயாசம் எல்லாம் அழிந்து போகாத அந்த நித்திய ராஜ்யத்திற்கு தான். ஆகவே உலகத்துல ஐஸ்வர்யவான்கள் ஆக வேண்டும் என்று இருக்கிறவர்களுக்கு இத்தனை பாடுகள் இருக்கிறது என்பதையும் தேவன் திட்டமும் தெளிவுமாக சொல்லியிருக்கிறார். கண்ணி, சோதனை, கேடு, அழிவு, மதிகேடு, இச்சை, இவ் இவ்விதமான காரியங்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுகி வழுவி அநேக வேதனைகளினாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். பண ஆசை தேவனுடைய பிள்ளைகளுக்கு எவ்வளவேனும் காணப்படக்கூடாது. ஹல்லேலூயா. இந்த வேளையிலே எனக்கு ஒரு ஞாபகம் வருகிறது. என்னுடைய கணவருடைய வீட்டு பக்கத்திலே பாளையங்கோட்டையிலே ஒரு டிபிஎம் சர்ச் இருக்கிறது. அங்கே என்னுடைய மாமியார் சொல்லுவார்கள், முன் காலத்திலே அங்கே சாப்பாடு வைக்கிறதற்கே காசு இருக்காதாம். ஆனால் அவர்கள் முட்டி போட்டு ஜெபித்து கொண்டே இருப்பார்களாம். அப்புறம் அரிசி மற்ற பொருட்கள் எல்லாம் கிடைக்கும். ஆனால் தீக்குச்சி வாங்குறதற்கு காசு இல்லையா. அப்போதும் அவர்கள் யாரிடத்திலும் ஒன்று கேட்க மாட்டார்களாம். முட்டி போட்டு தீ தீக்குச்சிக்காக ஜெபித்து அது வந்த பிறகுதான் வைத்து சாப்பிடுவார்களாம். அப்படிப்பட்ட பரிசுத்தவான்கள் வாழ்ந்து போன பூமிதான் நாம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது. நீயோ தேவனுடைய மனுஷனே, தேவ மனுஷர்களாகிய நாம், தேவ மனுஷிகளாகிய நாம் இவ்விதமான காரியங்களை விட்டு ஓட வேண்டும். ஹல்லேலூயா. இது சொல்வதற்கு லகு என்று நினைக்கிறீர்களா? நிச்சயமாகவே உண்மையான ஒரு தேவனுடைய அன்பு, உண்மையான ஒரு கர்த்தருடைய பயம், உண்மையான ஒரு தேவ பக்தி, ஆஹ் உண்மையான ஒரு தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று ஓடுகிற ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு பண ஆசை இருக்கவே இருக்காது. ஹல்லேலூயா. இவையெல்லாம் விட்டு ஓடி நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையும் சாந்த குணத்தையும் நாட வேண்டும். நாடுகிறது என்றால் நாம் பிரயாசப்பட வேண்டும். நாம் பிரயாசப்படுகிறதெல்லாம் பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று அல்ல, ஆத்துமாக்களை சம்பாதிக்க வேண்டும். அதற்காக நாம் நீதியை தேட வேண்டும். தேவனை தேடி, தேவ பக்தியை தேடி, விசுவாசத்தை தேடி, அன்பை தேடி, பொறுமையை தேடி, சாந்த குணத்தை, இவைகளெல்லாம் தேடி நாம் நாடுகிறவர்களாக காணப்பட வேண்டும் என்று இங்கே பரிசுத்த பவுலப்போஸ்தலர் சொல்லுகிறார். உண்மையான கர்த்தருடைய ஊழியர்களே, இன்றைக்கு நாம் பார்ப்போம் என்றால் பிரசங்கியின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, பணமோ எல்லாவற்றிற்கும் உதவும். பணம் வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை. இந்த உலகத்திலே நாம் வாழ்வதற்கு பணம் தேவை, நம்முடைய குடும்பத்திற்கு தேவை, நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சம்பாதிப்பது வைத்து போக வேண்டியது அவசியமாயிருக்கிறது. ஆனால் எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லை இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் சம்பாதித்த அளவுக்கு மீறி நாம் பிள்ளைகளுக்கு வைத்து போவோமானால் அவர்களை அவர்களுடைய வாழ்க்கையை நாம் கெடுத்து அவர்களை இம்மையிலும் மறுமையிலும் ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க கூடாதபடி நாமே பண்ணுகிறோம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நீதிமொழிகளின் புஸ்தகம் சொல்லுகிறது, முப்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், ஆகூர் என்ற யாக்கேயின் குமாரனாகிய ஆகூர் ஈத்தியேலுக்கு சொன்ன வசனம் என்று முதல் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே ஒன்பதாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நான் பரிபூர்ணம், எட்டாம் வசனத்தின் கடைசி பாகம் சொல்லுகிறது, தரித்திரத்தையும் ஐஸ்வர்யத்தையும் எனக்கு கொடாதிருப்பீராக, நான் பரிபூர்ணம் அடைகிறதுனால் மறுதலித்து கர்த்தர் யார் என்று சொல்லாத படிக்கும் தரித்திரப்படுகிற திரு திருடி என் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காத படிக்கும் என் படியை அளந்து என்னை போஷித்தருளும். ஹல்லேலூயா. எவ்வளவு அருமையான ஒரு தேவனுடைய வாக்கியம். நம் ஐஸ்வர்யத்தையும் வேண்டாம், வறுமையும் வேண்டாம், என் படியை அளந்து எனக்கு என்னை போஷித்தருளும் என்று கேட்கிறார். இதுதான் ஒரு உண்மையான தேவனுடைய பிள்ளையினுடைய அடையாளம். மாறாக இன்றைக்கு நாம் சபைகளை எடுத்தாலும் சரி, ஊழியங்களிலே நாம் காணிக்கைகளை வாங்கும் பொழுது காணிக்கை தான் ஒரு முக்கியமான ஒரு வருமானமாக காணப்படுகிறது. இந்த காணிக்கைகளை காணிக்கைகள் அதிகரிக்க அதிகரிக்க நம்முடைய மனம், நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய குடும்பத்தினுடைய அந்தஸ்து, குடும்பத்தினுடைய காரியங்கள் எப்படி போகிறது? தேவன் வந்தால் நாம் அவரை சந்திக்க முடியுமா? நாம் குடும்பமாக தேவனுடைய ராஜ்யத்திலே நாம் இருப்போமா? அல்லது நாம் ஆடம்பரத்திற்கும் ஐஸ்வர்யத்திற்கும் அடிமைப்பட்டு நாம் அவ்விதமாக நெருக்கப்பட்டு காணப்படுகிறோமா? சபைகளிலும் சரி, ஊழியத்திலே காணிக்கைகள் வரும் பொழுது நாம் அதை கையாள திறம்பட கையாள வேண்டியவர்களாய் காணப்படுகிறோம். அப்போஸ்தலர் காலங்களில் சபைகளிலே ஏழைகளை ஆதரித்தார்கள், விதவைகளை ஆதரித்தார்கள், அவர்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தார்கள், பல்வேறு உதவிகளை செய்தார்கள். இன்றைய சபைகளிலும் இன்றைய ஊழியங்களிலே நாம் அப்படி செய்கிறோமா என்பதை நாம் பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனுஷ ரூபமாக இருந்து ஊழியம் செய்த நாட்களில் அவருடைய ஊழியத்திலே வந்த எல்லாருக்கும் அவர் சாப்பாடு கொடுத்து அனுப்புவதுதான் அவருடைய வழக்கம். ஐந்து அப்பம் இரண்டு மீன்களை கொண்டு ஐயாயிரம் பேருக்கு போஷித்தார். ஆகவே நாம் காணிக்கைகள் வரும் பொழுது அதை ஏழை எளியவர்களுக்கு நாம் அதை பிரயோஜனப்படுத்தும் பொழுது நிச்சயமாகவே தேவன் நம்மை பிரியப்படுவார். மட்டுமல்ல, காணிக்கைகள் பெருகும் பொழுது நாம் அவைகளை சரியாக பிரயோஜனப்படுத்தாவிட்டால், மற்றவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய உதவிகளை செய்யாவிட்டால், நாம் அதை வரி செலுத்தாமல் தவிர்க்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அதற்காக தேவையில்லாத காரியங்கள் செய்ய வேண்டியது வரும். மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய குடும்பத்தின் வாழ்க்கை ஆடம்பரங்களிலே திளைத்து போக வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அப்படி இருக்கும் பொழுது நாம் விசுவாசத்திலும் பரிசுத்தத்திலும் தேவ அன்பிலும் நாம் எப்படி நம்மை காத்து கொள்ள முடியும் என்பதை நாம் சிந்தித்துக் கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. மட்டுமல்ல, அப்படி நாம் ஆடம்பர வாழ்க்கையில இருக்கும் பொழுது நாம் தேவனுடைய பிரசன்னத்தை கூட இழந்து போகிறவர்களாக காணப்பட நேரிடலாம். ஆனால் இன்றைக்கு எல்லா ஊழியர்களையும் அப்படி சொல்லிவிட முடியாது. அநேக ஊழியர்கள் எனக்கு தெரியும், அவர்கள் குடும்பம் மிகவும் சாதாரணமாக இருப்பார்கள். ஊழியமும் ஊழியர்களும் பாஸ்டர்ஸ் குடும்பம் குடும்பங்களும் மிகவும் சாதாரணமானவர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு நல்ல காணிக்கை வரும். அவர்கள் அதை ஏழை விசுவாசிகள், தங்கள் சபைகளில் உள்ள ஏழை விசுவாசிகள் விதவைகளுக்கு உதவி செய்வார்கள். பிற மிஷினரிஸ்களுக்கு உதவி செய்வார்கள். மிஷினரி தளங்களை ஏற்படுத்துவார்கள். பல சபைகளை கட்டி கொடுப்பார்கள். இதெல்லாம் நிச்சயமாகவே தேவனுடைய பார்வையிலே அது அங்கீகரிக்கப்படத்தக்கதாக இருக்கிறது. அதற்கு மாறாக வருகிற காணிக்கை வைத்து நாமும் நம்முடைய குடும்பமும் ஆடம்பரமாக வாழ்ந்து இந்த உலகத்தில் இருப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை. ஆகவே இந்த நாட்களிலே கர்த்தர் நம்மோடு நினைவுபடுத்த விரும்ப விரும்புகிறது என்னவென்றால், நாம் பண ஆசை இல்லாதவர்களாக நாம் காணப்பட்டு அதை விட்டு நாம் ஓடி நீதியையும் அன்பையும் சத்தியத்தையும் தேவ பக்தியையும் நாம் நாடுகிறவர்களாக காணப்பட வேண்டும். பொறுமையும் சாந்தமும் நாம் அடையும்படியாக நாடுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல ஊழியத்தின் பாதை நிகழ்ச்சிக்காக நன்றி. இன்றைக்கு தேவன் எங்களுக்கு சொன்னது போல நாங்கள் பண ஆசை இல்லாமல் அவை அதை விட்டு நாங்கள் ஓடி நீதியையும் தேவ அன்பையும் தேவ பக்தியையும் பொறுமையும் சாந்தத்தையும் பரிசுத்தத்தை நாங்கள் அடையும்படியாக எங்களுக்கு உதவி செய்யுங்க. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.